சாமி ஆடுறவங்களுக்கு உடம்புல தெரிகிற மறிப்புகள். அது என்னங்க மறிப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொல்லுவாங்கள்ல, சாமிக்கும் எனக்கும் பேச விடாமல் தொடர்பு இல்லாமல் மறிச்சிட்டாங்க, கட்டிட்டாங்க, சாமியாடியை கட்டிட்டாங்க, சாமியை கட்டிட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். அது வந்து மறிப்புன்னு சொல்லுவாங்க. ஏன் எதுக்கு மறிப்புன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த தேகத்துக்கும் இந்த தேகத்தின் மேலே வர்ற சாமிக்கு இடைய நடக்கிற அந்த தொடர்பை துண்டிக்கிறது தான் மறிப்பு. மறிப்புங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ என் மேலே ஒரு சாமி வருதுன்னு வைங்களேன், என் மேலே நல்லா பேசிகிட்டு இருக்கு, நான் என் சாமியை நான் உணர்றேன். அந்த சாமியை நான் நெருங்க முடியாமல் எனக்கு ஒரு சில தடங்களை ஏற்படுத்துறது, அதுதான் அதுதான் மறிப்பு. சரிங்க, என்னென்ன மறிப்பு எப்படி தெரியும்? அதாவது இதை எதுக்கு நண்பர்கள்ட்ட சொல்கிறேன் அப்படின்னா, தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் யாருக்காவது, சாமி ஆடுறவங்க யாருக்காவது இது போன்று ஒரு சில அறிகுறிகள் தென்பட்டுச்சு அப்படின்னா, நாம் அதிலிருந்து நம்மளை சரி பண்ணிக்கிறணுங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த அறிகுறிகளை அன்பர்களுக்காக பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, அது என்ன மறிப்பு, அது எப்படி இருக்கும்? முதல்ல அதாவது என்னுடைய தெய்வத்தை நான் நெருங்கணும் அப்படின்னா எனக்கு ரெண்டு விஷயம் வேணும். ஒன்று இந்த உடல், இன்னொன்று இந்த உள்ளம். இது ரெண்டையுமே கலங்கப்படுத்தணும். இந்த ரெண்டையுமே கலங்கப்படுத்தினா இந்த ரெண்டுக்குமே என்னால் இந்த ரெண்டு உடலையும் உள்ளத்தையும் வச்சு என் தெய்வத்தை நான் நெருங்க முடியாது. இது கலங்கப்பட்டாலே தெய்வம் என்கிட்ட நெருங்காது. அப்போ கலங்கப்படுத்துறதுக்கு உண்டானது என்ன அப்படிங்கிறதான் அந்த மறிப்பு செய்கிற வேலை. சரிங்க, ஒரு புரிகிற மாதிரி ஒன்று சொல்கிறேன். இந்த உடல் எடுத்துக்கிறோம், உள்ளத்தை அப்புறம் போவோம், முதல்ல உடல் எடுத்துக்கிறோம். இந்த உடல் ஒன்று, இந்த உடலுக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுத்தணும், இல்லை அப்படின்னா இந்த உடலை அசுத்தமாக்கணும். இந்த ரெண்டு விஷயம் இந்த ரெண்டு விஷயம் பண்ணுனா தான் இது சாத்தியம். சரிங்க, எப்படி ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுத்துறது? அது எப்படிங்க ஒரு நல்லா இருக்கிற மனுஷனை ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுத்த முடியும்னு நீங்கள் கேட்கலாம். அதுதான் அந்த இடத்துல அந்த தீய சக்தி செய்கிற வேலை. அதாவது எப்படின்னா, இப்போ இந்த உடம்புல சாதாரணமாக எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருதுன்னு வைங்களேன், ஒரு சளி, ஒரு காய்ச்சல், ஒரு இருமல் வருது அப்படின்னா இந்த தேகம், இந்த உடம்பு அது தானாக சரி பண்ணிடும். ஏன் அப்படின்னா அந்த நேரத்தில் எனக்கு குலதெய்வ அருள் கிடைக்கும். அதே சமயம் எனக்கு நல்ல விஷயங்களை, சரி நான் மருத்துவரை பார்ப்போம், மருந்து மாத்திரை எடுப்போம், நாம் கொஞ்சம் சுதாரிப்பாக இருப்போம், சுடு தண்ணி எடுப்போம்னு நான் வந்து அந்த பாதுகாப்பேன். அப்போ அந்த மறிப்புன்னு ஒன்று வந்துருச்சு அப்படின்னா, அது வேலையை காட்டிருச்சு அப்படின்னா, இதில் எதையுமே நான் செய்ய மாட்டேன். மருத்துவரை போய் எதுக்கு பார்க்க, அதுவாக சரியாயிடும். மருந்து மாத்திரை எதுக்கு சாப்பிட, அதுவாக சரியாயிடும். இது என்ன எனக்கு இந்த போதை பழக்கம் கெட்ட பழக்கம் இருக்குது, அது என்ன நம்ம எப்பயும் போல எடுப்போம், அதுவாக சரியாயிடுங்கிற அந்த எண்ணங்களை எனக்கு அதிகமாக உருவாக்கி விட்டுரும். அப்போ நான் என் உடம்பை நான் சரியாக கவனிக்க மாட்டேன், சரியாக பராமரிக்க மாட்டேன். அந்த நேரத்தில் என்னுடைய உடல் மேலும் பலவீனமாகும். அப்போ மேலும் மேலும் என்னுடைய உடல் பலவீனமாகும் போது இந்த உடல்ல ஒன்றி இந்த உடல்ல நெருக்கமாக இருக்கிற அந்த தெய்வ சக்தி இருக்குல்ல, என் மேலே வர்ற சாமியானது என்னை விட்டு கொஞ்சம் விலகி நிற்கும். இது உடல். உள்ளம், உள்ளத்தை எப்படிங்க, நான் உள்ள உடல் சுத்தமாக இல்லாட்டினாலும் உள்ளத்தில் நான் என் தெய்வத்தை பரிபூர்ணமாக நான் நினச்சி நான் நல்லா தாங்க இருக்கேன், சாமியை நினைக்காத நாளே இல்லைங்க, எனக்கு கெட்ட எண்ணங்கள்லாம் வராது அப்படின்னு நாம் இருந்தாலும் நம்ம தூங்க போவோம் பார்த்தீங்களா, உறங்கும் போது இந்த உள்ளம், அதாவது இந்த உள்ளத்தை சிதைச்சிட்டோம் அப்படின்னா அது தானாக உடலையும் அது சிதைச்சிடும். அது எப்படிங்கன்னு காட்டுறேன். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், இப்போ ஒரு ஆணை எடுத்துக்கிறோமே, நான் விரதம் பிடிச்சிருக்கேன், என் தெய்வத்தை நினச்சி நான் விரதம் பிடிச்சிருக்கேன், என்னைய எனக்கு ஒரு மறிப்பு, ஏதோ ஒரு தீய சக்தி ஏதோ ஒன்று என்னைய தாக்கிருச்சு, அந்த சக்தி என்னைய தொற்றுச்சு, என்னைய எனக்கும் என் சாமியை நெருங்க விடாமல் ஏதோ ஒரு வேலை பார்த்துட்ருக்கு. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இந்த உள்ளத்தை சிதைக்கிற வேலை எப்போ நடக்கும் அப்படின்னா, நான் உறங்க போகும்போது என்னை அறியாமையே என் என் உறங்கும் போது எனக்கு ஒரு சில கெட்ட கனவுகள், காமம் சார்ந்த கனவுகள், அந்த காமம் சார்ந்த அந்த கனவுகளோட அந்த வெற்றி என்ன அப்படின்னா, என்னுடைய அந்த உள்ளமானது அந்த காமம் சார்ந்த சிந்தனைகளை சிந்திச்சு தானாக இந்த உடலையும் அது அசுத்தப்படுத்திடும். கனவுல நடக்கும். புரியும் நினைக்கிறேன் ஆண்களுக்கும் பெண்களுக்கும். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, ஆண்களுக்கு அந்த ஒரு ஒரு விதமான அதான் வெளிப்படுதல்னு சொல்லுவாங்க, பெண்களுக்கு ஒரு விதமான வெளிப்படுதல்பாங்க. இது தானா நடந்துருங்க. ஏங்க இது எப்படிங்க, நான் வந்து நல்லா தான் இருக்கேன், சுத்த சுத்தபத்தமாக இருக்கேன், நான் நல்லா அழகாக இருக்கேன், எப்படிங்க இது நடக்கும்? அதெல்லாம் நடக்காதுங்க நீங்கள் சொல்லலாம். ஆனால் நாம் உறங்கும் போது நம்மளுடைய உள்ளம் சிதைக்கப்படும் போது தானாக அந்த உடலுமானது அங்கே அசுத்தப்படும். அதை புரிஞ்சுக்கிறணும். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, கங்கணம் கட்டி அல்லது விரதம் நாட்கள்ல இந்த உடலையும் உள்ளத்தையும் தூய்மையாக வச்சிருக்கணும். ஏங்க இப்படி நடந்துருச்சுன்னா நம்ம சாமி நம்ம விட்டு நம்மளை விட்டு போயிருமா, நம்ம சாமி நம்மகிட்ட பேசாம போயிருமா, தொடர்பு துண்டிச்சிருமா அப்படின்னா காலத்துக்கும் வாய்ப்பே கிடையாது. இது நடந்தாலும் நாம இப்போ எப்படி சொல்கிறது அப்படின்னா, இப்போ நான் இருக்கேன், நான் விரதம் பிடிச்சிருக்கேன், நான் காப்பு கட்டி என் குலதெய்வத்துக்கு நான் விரதம் பிடிச்சிருக்கேன்னு வைங்களேன். என்கிட்ட சாமி நல்லா பேசுது. ஆனால் எனக்கு ஏதோ ஒரு மறிப்பு, இது மாதிரி மறிப்பு நடக்குது. மறிப்பு நடக்கும்போது நான் வந்து என்னுடைய உடல் எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வருது, நான் சரியாக கவனிக்காமல் இருக்கேன், என் உடல் மேலும் மேலும் பலவீனமாகுது. அதே மாதிரி இரவுல தூங்கும்போது எனக்கு கெட்ட கெட்ட காமம் சார்ந்த எண்ணங்கள் வந்து சிந்தனைகள் வந்து அந்த இரவிலேயே என்னுடைய உடலுமானது அந்த இடத்துல அசுத்தப்படுது. அப்போ அந்த நேரத்தில் நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்ணுல பட்ட உடனே உடனே எழுந்து உடனே எழுந்து அந்த உள்ளத்தையும் அந்த உடலையும் சுத்தப்படுத்தணும். உடலை சுத்தப்படுத்துறது எப்படி? குளிக்கணும், அந்த ஆடைகளை அகற்றணும், ஆடைகளை சுத்தப்படுத்தணும். முடிஞ்சதுக்கப்புறம் அந்த உள்ளத்தை சுத்தப்படுத்துறதுக்கு தெய்வத்தை பரிபூரணமாக நினைச்சு, இது மாதிரி அறிஞ்சு அறியாமலும் தெரிஞ்சும் தெரியாமலும் எனக்கு இப்படி ஆயிடுச்சு, நீ என்னை மன்னிச்சுக்க அப்படின்னு தெய்வத்திட்ட ஒரு இருபத்தோரு உக்கி, அதாவதுங்க அது நடக்குதோ நடக்கலையோ, ஏதோ வந்து தீவினைகள் நம்மை சாடுதோ சாடலையோ, ஆனால் என்னுடைய உடலும் என்னுடைய உள்ளமும் அதுக்கு ஒரு வந்து உடன் போயிருக்குல்ல, அப்போ அதுக்கு நான் மன்னிப்பு கேட்கணும்ல. அப்போ நம்ம மேலே வர்ற சாமியை அந்த தெய்வத்தை நினைச்சு நாம் ஒரு இருபத்தோரு உக்கி போட்டு ஒரு அபராத காணிக்க ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ அந்த தெய்வத்துக்கு நாம வச்சு மன்னிச்சுக்க, தெரியாம நடந்துருச்சு, இது தெரிஞ்சு நடக்கல அப்படின்னு நாம மன்னிப்பு கேட்டு குளிச்சு இந்த உடலையும் இந்த உள்ளத்தையும் அந்த ஆடையும் சுத்தம் பண்ணிட்டோம், இருப்பிடத்தையும் சுத்தம் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த மறிப்பானது நம்மளை தாக்கவே தாக்காது. தெய்வம் பார்த்துக்கிறோம், என் பிள்ளைக்கு இப்படிலாம் நடக்குது, இதனாலலாம் ஒன்றும் இல்லடா, என் தெய்வத்தை விட்டு நான் போயிட மாட்டேன்டான்னு யார் எங்கேருந்து மறிப்பு வந்துச்சோ அங்கே ஒரு அடி திருப்பி ஒரு அடி செவிலே ஒரு அடி அடிச்சிட்டோம். அப்போ அதாவதுங்க இதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, உண்மையான தெய்வ சக்தி உடையிறவங்க அவங்க அனுதினமும் அனுதினமும் இல்லை, எப்பயாவது ஒரு தடவை கூட இது போன்று ஒரு சில விளைவுகளை அவங்க சந்திக்க நேரிடும். அப்படி சந்திச்சா அதுல இருந்து எப்படி நம்மளை காத்துக்கிறணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். எதுக்காக ஒரு சில விஷயங்களை வெளிப்படையா சொல்றேன் அப்படின்னா உங்களுக்கு புரியணும். இதுல என்ன தவறு நடக்கும் தெரியுமா? உடம்பு சரியில்லை நாம பார்த்துக்கலாம்னு போகும்போது ரொம்ப பலவீனமாகி பலவீனமாகி அது நம்மளை முடைக்கிறோம். அதுல நாம சரியா நாம அதுல இருந்து எப்படி மீட்கணும்னா, ஒரு எலுமிச்சங்கனியை அந்த உடம்புல அந்த அடிக்க அனுதினமும் சுத்தணும். சுத்தும் போது நம்மகிட்ட இருக்கிற அந்த எதிர்மறை ஆற்றல் தானா வெளியே போயிடும். நமக்கே பொறுப்பு வந்து நம்ம உடம்பை சரி பண்ணிடுவோம், நம்ம உடம்பு ஆரோக்கியமா வந்துடும். அந்த எதிர்மறை ஆற்றலை விரட்டுறதுக்கு நாம எலுமிச்சங்கனி சாமியாடிகள்லாம் சாமியை சுமந்தோம் ஆடணும்னு மட்டும் இருக்கக்கூடாது, இது போன்று ஒரு சில வித்தைகளையும் கத்து வச்சுக்கிறணும். அப்பதான் தெய்வத்தை துடிகொண்டு காலத்துக்கும் பேசி இந்த உடல் இந்த தேகத்தின் மூலமா நம்ம தெய்வத்தை தேடி வர்றவங்களுக்கு நல்லது செய்ய முடியும். இது ஒண்ணா. அதே சமயம் உள்ள சுத்தம்னா எப்படின்னு, உள்ள எப்படி சுத்த அசுத்தமாச்சுன்னா எப்படி பண்ணணும், எப்படி சுத்தப்படுத்தணும்னு நான் சொல்லிட்டேன். அபராத காணிக்க மன்னிப்பு இருபத்தோரு ஒக்கி, இது ரெண்டையுமே போட்டோம்னா அது சரியா. இது ஒரு ஒரு சின்ன அறிகுறி தான், இதுதான் முதல் அறிகுறி.
தெய்வத்தை நெருங்கக்கூடாது, நெருங்க விடாம காட்டுறதுக்கு உண்டான முதல் அறிகுறியே இதுதான். இதை நாம புரிஞ்சு அதுபடியா நாம நடந்து நம்மளுடைய நம்ம மேல வர்ற சாமிய எத்தனை மறிப்பு வந்தாலும் எத்தனை தடங்கள் வந்தாலும் நான் நேர்மையா இருக்கணப்பா, நான் நீதியின் பக்கம் சத்தியத்தின் பக்கம் நிக்கிறப்பா, நானா வந்து எதையும் தேடி போலப்பா, என் உள்ளத்துக்கு சாமி என்கிட்ட தேடி வந்துச்சுப்பா, நான் எதுக்கும் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை, எப்பேற்பட்ட தீவினை வந்தாலும் அதை எதிர்த்து நின்று சண்டையிடுற பேராற்றல் என்கிட்ட இருக்கு, மலவோல சாமியை நான் சுமக்கிறேன் அப்படிங்கிற மனோபலம் அதிகமா தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு வேணும். அதை கத்துக்கிறணுங்கிறதுக்காக இன்னைக்கு இந்த பதிவை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். சாமியாடிகள் யாராக இருந்தாலும் புதுசா வர்ற சாமியாடிகள் இது போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அவங்களுக்கு இந்த பதிவு உதவியா இருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.